நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு டிபோ வராராம். என்ன அர்க்காணி தானே அது?
ஆமாண்ணே.
சைக்கிள் பிடிங்கண்ணே. ஏமா குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கிட்டு வரலாமா? என்னம்மா நீ? அண்ணே, யாராவது பொம்பளைங்க இருந்தா கூப்பிடுங்கண்ணே.
ஏமா இங்க வாங்கம்மா.
வாங்கம்மா. ஏமா, இந்த துணி மூட்டையில எங்க கொண்டு போய் கொடுக்கணும்? நான் கொண்டு போய் கொடுத்துறேன்.
கோயில் தர்மகர்த்தா வீட்டுக்குங்க.
ஆ ஆ முதல்ல எங்க அம்மாட்ட கூட்டிட்டு போங்க.
வேண்டாங்க, என் வீட்டுக்கார் வந்ததுக்கு அப்புறம் நான் போய்க்கிறேன்.
ஏமா, உங்க வீட்டுக்காரர் வர்றதப்போ நீங்க எப்ப வைத்தியம் பாக்குறது? நீங்க கூட்டிட்டு போங்க, எல்லாம் நான் சொல்லிக்கிறேன். அண்ணே நீங்களும் கூட போங்க.
மொள்ள மொள்ள.
ஐயா ஐயா,
யாரு?
யாரையா கத்துறது? வீடு கிடு பத்திக்கிச்சா என்ன?
ஆ சலவை துணியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்
ஆஹா,
ஏன்பா இந்த ஊர்ல துணியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணுவாங்களா?
என்ன நீ அப்படி கட்டிட்ட? நீ எந்த கலர்ல வேணாலும் துணியை போட, தும்பப்பூ மாதிரி வெளுப்பா கொண்டாடுவாங்க.
சார். துணியெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. கொஞ்ச நேரம் நான் உட்காடுறேன்.
எந்திரி. உன் மனசுல என்ன ஆற்காட் நவாப்புன்னு நினைப்ப?
இந்தாங்க பாருங்க.
மூட்டைய நான் பாக்குறேன், நீ படி.
ஆ ஆறு சட்டை,
அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே.
ஏழு ஜிப்பா, நாலு பனியன், மூணு அங்கவஸ்திரம், எட்டு வேஷ்டி, நாலு ஜட்டி. அது கீழே ஒண்ணுமே இல்லை சார்.
ஒண்ணு இல்லையா? நாலு கர்ச்சி போட்டிருந்தேனே.
மேல இருக்கு சார்.
அப்பா, எங்க காண அடிச்சிட்டியோன்னு பயந்துட்டேன். எவ்வளவு ஆச்சு?
முப்பது ரூபா.
நான் சொல்லல சீப்பா இருக்கும்னு. இந்தா,
சில்லறை இல்லையே சார்.
பரவாயில்ல, மீதியை வச்சுக்க.
ஐயா, இது என்ன?
இதான் நூறு ரூபா நோட்டு. நீ பார்த்ததே இல்லையா? பாரு பாரு. பாவம் ஏழை பசங்க இல்லையா, நூறு ரூபா நோட்டையே பார்த்தது இல்ல. சரி பார்த்துட்டு கூடுன்னு சொன்னேன். பணத்தை தூக்கிட்டு ஓடுறான்.
என்னாச்சு? நீ போய் சேர்ந்த மாதிரிதான்.
ஐயோ,
இறங்குடி. ஏண்டி வண்டி நின்றுச்சு?
தெரியலையேடி, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சு. இறங்குடி சீக்கிரம், யாரா வராங்களா பாக்கலாம்.
என்னடி இது, யாரையுமே காணா. அப்பவே சொன்ன நீ கேக்கல.
என்னடி இப்படி ஆயிடுச்சு? இப்ப என்ன பண்றது? என்னடி இது, எவனையுமே காணோம். கர்மண்டா. யோ யோ நில்லியா? உன் வயசுக்கு என் பக்கத்துல நிக்கலாமா? வண்டியை தள்ளிவிடியா?
நான் என்னமோ ஏதோ நினைச்சேன்.
அட என்னது மூட்டை மட்டும் போது? ஓ ஆள் இருக்கா? தம்பி தம்பி இப்படி வாப்பா. தம்பி கொஞ்சம் இந்த வண்டியை தள்ளி விடுப்பா.
நான் வண்டி தள்ளி கொண்டு வீட்டுல கொண்டு விட்டுறேன். இந்த துணியில ஆத்து கொண்டு போய் துவச்சு கொண்டு கொடுத்துறீங்களா?
போடா.
இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் ரொம்ப திமிரு.
ஐயா அண்ணே, மாமா மாமா மாமா, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, கொஞ்சம் வீட்டு வரைக்கும் தள்ளிட்டு வரீங்களா?
தள்ளிக்கிட்டு வர்றேன். உனக்கு தென்னை மரம் யாரா தெரியுமா?
ஏ
என் வேலையை நீ செய்யி, உன் வேலையை நான் செய்யறேன்.
போயா கிழடு. உங்களை இல்ல அண்ணாச்சி, அங்க
அதான பார்த்தேன்.
இப்ப என்னடி பண்றது? டைம் வேற ஆச்சு.
யோ
யோவா, என்னம்மா
இந்த வண்டிய கொஞ்சம் வீட்டு வரைக்கும் தள்ளி விடு.
நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? அதான் நாலு பேர் கழுதமா இருக்கீங்களே, நீங்களே வண்டியை தள்ளிட்டு போக வேண்டியதானே?
இதுக்குதான் நான் உங்ககிட்ட அப்பவே சொல்லல, இந்த ஊர்ல எல்லாரும் திமிரு பிடிச்சவங்க.
என்னது, இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க திமிரு பிடிச்சவங்களா? நானும் இந்த ஊருக்காரன் தாண்டி. இப்படி எல்லாம் பேசினா எவன் உங்க வண்டியை தள்ளுவான்? போங்கடி, இந்த கூளச்சி சடையில கட்டி வண்டி இழுத்துட்டு போ, இல்ல நடந்து போ, அப்பதான் உனக்கெல்லாம் அறிவு வரும். போ.
நாங்கெல்லாம் பரம்பரை பணக்காரங்க.
அப்படிங்களா?
நடந்து போனாலும் கட்ட வண்டியில போனாலும் எங்களுக்கு மரியாதை தான்.
அப்ப குட்டிக்காரன் அடிச்சிட்டு போங்க. இந்தாமா, உங்ககிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணுமா? ஏய், தனியா பேசணும்னு சொல்றேன், அப்புறம் ஏன் நிக்கிறீங்க? போங்கடி. நல்ல ரெண்டரையும் மூன்றையுமா. ஏமா, ஊருக்குள்ள ஒரு நாலஞ்சு நாள் அரசல் பரசலா கேள்விப்பட்டேன். சபலத்தை மனசுல மட்டும் வச்சுக்குங்க, ஒரு பையிலையும் போட்டு அலையாதீங்கடி, ஊரை கெடுத்துறாத. போடி. இவளுகளும் வண்டிகளும்.
இதனால நம்ம ஊர் ஜனங்களுக்கு தண்டோரா போட்டு தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, நம்ம ஊர் தர்மகர்த்தா பொண்ணு ஜனங்க நன்மை கருது அந்த பொண்ணு கையால ஒரு அறை வாங்கினா பத்து ரூபாய் இனாம் தருதுங்களா. பணம் தேவைப்படுறவங்க போய் வாங்கிக்கோ.
என்னப்பா தண்டோரா?
கோயில் தர்மகர்த்தா பொண்ணு ஒரு அறைக்கு பத்து ரூபாய் இனாம் தருதா, போய் வாங்கிக்கங்க.
கருப்புசாமி, ஏ சின்ன தம்பி, என்னது மரமேறவங்களே காணா, எங்க போய் தொலைஞ்சிட்டானுங்க? ஏ புள்ள தனலட்சுமி, நீ யாவது இருக்கிறியா? நீ எங்கேயாவது போய் தொலைஞ்சிட்டியா?
இங்க இருக்குனுங்க.
ஏ புள்ள தனலட்சுமி, எங்கடி தோப்புல யாரையும் காணா?
தர்மகர்த்தா பொண்ணு ஒரு அரைக்கு பத்து ரூபா தாருன்னு சொன்னாங்க, எல்லாரும் அங்க வாங்க போயிருக்காங்க.
அரைக்கு பத்து ரூபா குடுக்கறாளா? அந்த குட்டிக்கு என்ன அவ்வளவு திமிரு?
திமிரு எனக்கு திமிரு. நாலு முச்சூடு வேலை செஞ்சு அஞ்சு ரூபா தாரீங்க, அங்க ஒரு நிமிஷத்துல பத்து ரூபா கொடுத்துடுறாங்க. இன்னும் சித்த நேரத்துல அவையெல்லாம் வந்துருவாங்க.
அது சரி, நீயாவது காசு காசப்பட்டு போகாம இருந்தியே.
நான் வெடியாலே போய் வாங்கிட்டு வந்துட்டுங்க.
தேரி காசுனா கடந்து அலையுதுங்க.
ஏன்னா அந்த சோத்துராஜ் வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாதுண்ணே.
அப்ப அந்த பக்கமா போடா. ஆ வணக்கம்மா. அவன் நிறைய திம்பானோ
அப்படியே சொல்றாங்க.
இறங்கு.
இந்த தெல்லவாரி விட போயிட்டு வந்த தோப்பு பூரா தேடிட்டு வரேன், எங்க போயிருந்த?
ஆமா, மோட்டருக்கு காயில் கட்டுறதுக்காக போயிருந்தேன். எதுக்காக என்ன தேடுனீங்க?
நம்ம ஊருக்கு ஒரு புது பணக்காரி வந்திருக்காள்ல.
யாரு?
அவதான் அந்த மல்லிகாவோ நெல்லிக்காவோ.
அவ திமிரு பிடிச்சவளாச்சே.
அந்த திமிரு பிடிச்சவதான் நம்ம ஊர் ஏழைகளோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு ஒரு அரைக்கு பத்து ரூபா குடுக்கறாளாம்.
ஓஹோ, அவளை நான் கவனிச்சுக்கிறேம்மா.
Next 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 next.
பணம் கொடுங்க.
முதல்ல அரை, அப்புறம் தான் பணம்.
ம்.
நெக்ஸ்ட்.
இந்த கணத்துல இறஞ்சிட்டு இன்னொரு பத்து ரூபா கொடுங்களேன்.
ஒரு ஆளுக்கு ஒரு அரை தான். நெக்ஸ்ட். ஓ, நீயா? பாரு, யாரா இருந்தாலும் நம்ம ரூல்ஸ மாத்திக்க முடியாது. போய் லைன்ல நிக்க சொல்லு.
இல்ல, ஒரு அரைக்கு எவ்வளவு கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சா வரிசையில போய் நிக்க சௌகரியமா இருக்கும்.
ஒரு அரைக்கு டென் ருபீஸ்.
பத்து ரூபா.
அப்படிங்களா? பத்து ரூபாய் தான் தராங்களா?
ஆமாண்ணே, பத்து ரூபா தான் கொடுக்குறாங்க.
ஏங்க, இது உங்க தகுதிக்கு கம்மின்னு தெரியலையா? இதுவே நானா இருந்தா எவ்வளவு தெரியுமா கொடுப்பேன்?
எவ்வளவு?
நூறு ரூபாய். இந்தாடி, உங்க அப்பா எனக்கு கொடுத்த பணம். உங்களுக்கு ஏதாவது பணம் வேணுமா? வாங்க, பொட்டச்சுக்கிட்டு அடிவாங்க. அறிவில்ல? ஏய் ஜாக்கிரதை, மூஞ்சி கிஞ்சில பேத்து போடுவேன்.
ஏய் நில்லு,
கார் எடுக்கணும், தள்ளி நில்லு.
எங்க அண்ணன் உன்னை அடிச்சதுக்கு உனக்கு இவ்வளவு கோவம் வருதே, நீ இவ்வளவு வேலைகளை அடிச்சியே, அப்ப எங்க அண்ணனுக்கு எவ்வளவு கோவம் வரும்? இந்தாள வா.
அட ஏமா அந்த திமிரு பிடிச்சு விட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க? என்னது குச்சி? ஓ, கிட்டாரா?
ஏய் தள்ளி நில்லு, பக்கத்துல போனீங்கன்னா அண்ணன் நூறு ரூபா கொடுத்துருவாரு.
கண்ட்ரி ப்ரூட், உனக்கெல்லாம் என்னையா வாசிக்க தெரியும்?
அண்ணே வாசிங்க அண்ணே.
வாசிக்கிறத பத்தி இல்ல, எதை பத்தி வாசிக்கிறேன்னா யோசிக்கிறேன். ம், இந்தா, இனி திமிரு திமிரு பண்ணிட்டு தெரியாத.
இந்தாம்மா போ. ராமாயி கணக்கு முடிஞ்சு போச்சு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, வா பதினாலு பேருக்கு செட்டில் பண்ணியாச்சு. ஏமா அழுகுற?
நீங்க தொட்டு மூணு மாசம் முழுகாம இருக்க.
உனக்கு தான் புடவை வாங்கி கொடுத்தனே, கணக்கு சரியா போச்சு.
நீங்க வாங்கி கொடுத்த சேலை நான் ஒரு தடவை தான் கட்டி பார்த்தேன். நீங்க கட்டாமலே பல தடவை பார்த்துட்டீங்க. அதுல வந்த
உன் பேர் என்ன?
பூங்கோதை.
பூங்கோதை. பூங்கோதை, தை மாசம் ரெண்டாம் தேதி நான் ஒன்ன தொட்டேன் இல்ல?
ம்.
அப்ப மூணு மாசம் பதினோரு நாளே சாரு.
ஆ, இந்தா இத பெடாயில் போட்டு கலந்து குடி, சரியா போயிடும்.
ம்,
இந்த பணத்தை வச்சுக்க, சுகமா இரு போ.
சரிங்க.
ஆ, வெள்ளிக்கிழமை ஆனா பணம் செட்டில் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுதுப்பா. டேய் செவத்தையா,
ஐயா. ஆமாங்க,
எங்க இங்க இருக்கியா? வாடா. உன் பொண்ணு மஞ்சுன்னு ஒண்ணு இருந்ததே,
அத கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அது கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ,
அது ஒன்பது வயசு என்ன ஆகுது?
பால்ய விவாகம் எதுக்கு தொந்தரவு?
ஆஹா,
கல்யாணம் ஆன பிறகே வயசுக்கு வரட்டும்னு கட்டி கொடுத்துட்டேன்.
அது சரி. உன் ரெண்டாவது பொண்ணு
அது வந்து செத்து போச்சுங்க.
செத்து போச்சா? நம்ம விஷயம் பூரா இவனுக்கு தெரியும் போல இருக்க.